அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் ஸ்கூலுக்கு வரவேற்கிறேன். மேற்கண்ட பாடலுக்கு விளக்கம்: எந்த உயிருக்கும் துன்பம் செய்யக்கூடாது. தனக்கு பிறரால் ஏற்பட்ட துன்பத்தை மறக்க வேண்டும். கோபத்தாலும் குரோதத்தாலும் பிறருக்கு தகாதனவற்றை செய்யக்கூடாது. பிற உயிர்களுக்கு சேவை செய்து கோபம் விடுவானாயின் அவன் செய்யும் செயல் யாவும் குறைவு இன்றி வெற்றியோடு இன்பம் தரும். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பாம்பை ஒரு வீட்டிலேருந்து பிடிச்சு வனத்துக்குள்ளே விடுதோம், காட்டுக்குள்ளேயே விடுதோம். அந்த காட்சி தான். வனத்துறையிலேருந்து வாட்சரையா விடுதார். பாம்பு எவ்வளோ சந்தோஷமாக போகுது பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்த நாள் சண்டே அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து காட்டுக்குள்ளே போனோம். அடர்ந்த காட்டு பகுதிக்கு போய் அங்கே உள்ள நீர் நீர் ஆற்றில் குளித்தோம். போகக்கூடிய இடமெல்லாம் பூஞ்சோலைகளாக இருந்தது. நல்ல நீர் நிறைந்த வாய்க்கால்கள் இருந்தது. எங்கே பார்த்தாலுமே நீர்நிலைகளாக இருந்தது, மரங்களாக இருந்தது. அடர்ந்த வனத்துக்குள்ளே நாங்கள் ஒத்தையடி பாதையில் போனோம். அங்கே போய் நன்றாக குளித்தோம். இந்த கோடை காலத்தில் வெயில் தாங்க முடியாது, அதனால் அங்கே போய் நாங்கள் குளித்தோம். பார்க்குறதுக்கு அந்த இடமே ரொம்ப ரம்மியமாக இருந்தது. பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அந்த இடத்துல நல்ல ஒரு அமைதியான சூழல் இருந்தது. காடு அப்படின்னாலே எப்போதும் அமைதியாக இருக்கும். அது போல் தான் இந்த இடமும் நம்ம நல்ல அழகாகவும் இருந்தது. மரம் நிறைந்த பகுதிகளாக இருந்தது. நீர் எங்கும் காணப்பட்டது. இந்த கோடை வெப்பத்தை தணிக்கிறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அப்படிங்கிறதுனால. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து நிழலும் நீரும் இன்பம் தருவது. அதே போல் வள்ளுவர் சொல்லுகிறார், வானின்று உலகம் வழங்கி வருவதால் அமிழ்தம் என்று உணரார் பாற்று என்று கூறுகிறார். அதாவது வானத்தில் இருந்து பெய்யக்கூடிய மழையை இந்த உலகம் நமக்கு வழங்கி வருவதால் தான் அந்த நீரை அமிர்தம் என்று உணர வேண்டும் என்று கூறுகிறார். வள்ளுவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைதாங்க. அதுவும் இந்த கோடை காலத்தில் இந்த நீர் அருவி அமிர்தமாக தெரிகிறது. அதாவது நிழலும் நீரும் இன்பம், மிகுந்த இன்பம் தரக்கூடியது. அது சொல்லியோ பாடம் எடுத்தோ புரிய வைக்க முடியாது, அனுபவத்தால் தான் அறிய முடியும். அதாவது ஒருவருக்கு துன்பம் செய்யணும் அப்படின்னா அவருக்கு கிடைக்க வேண்டிய நீரை மட்டும் எடுத்துட்டா போதும். ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவரை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தண்ணியோட அருமை அப்போ தான் புரியும் அப்படின்னு. அதாவது ஒரு ஊருக்கு வேலைக்கு போனாலோ, புதுசாக வேலைக்கு போனாலோ அல்லது வீடு மாதிரி போனாலோ தண்ணி வசதி இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா நீர் வந்து அவ்வளவு அத்தியாவசியமானது. தண்ணீர் ஒரு வகையான செல்வம். அந்த தண்ணி செல்வத்தை நாம் சிக்கனமாகவும் பயன்படுத்துகிறோம். இப்போவும் பாருங்கள், நாங்கள் வந்து கோடை காலத்தில் இந்த காட்டுப்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த காட்டுப்பகுதியும் மிக அருமையான இருக்கிறது. மனதிற்கு மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. இந்த இடத்த பார்க்கும் போச்சிலேயே ஒரு அமைதியான சூழல் வருகிறது. இந்த இன்பத்தை சொல்லி மாளாது, அது உணரத்தான் செய்ய வேண்டும். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்கிறார் வள்ளுவர். அந்த உலகம் நீரால் சூழப்பட்டது. ஆனால் மனிதர்களின் மனம்தான் காய்ந்து போய் உள்ளது. எனவே இந்த கோடை வெப்பத்தை தணிப்பதற்கு நாம் சிறந்த நீர்நிலைகளையோ அல்லது வேறு ஏதோ ஆற்றுப்பகுதிகளையோ நீராடி நாம் மகிழ்வோம். அதேபோல் இந்த நீருக்கு நன்றியாக நதி அன்னையை நாம் வணங்குவோம். மிக்க நன்றி.